மணிப்பூர் கொடூர சம்பவம் தொடர்பாக இதுவரை நான்கு பேரை கைது செய்துள்ளதாக காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்று வரும் கலவரத்தில் மைதேயி இனத்தை சேர்ந்தவர்கள் பழங்குடியின பெண்களை நிர்வாணமாக்கி அழைத்து சென்ற கொடூர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி திரை பிரபலங்கள் வரை அனைவரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த கொடூர சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம், ஒன்றிய மற்றும் மணிப்பூர் அரசுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தப்படும் என எச்சரித்துள்ளது. இந்நிலையில் வெளியான வீடியோவில் பெண்களை அழைத்துச் செல்லும் இரண்டு பேர்களில் ஒருவர் நேற்று காலை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரின் பெயர் ஹுய்ரம் ஹெரோதாஸ் மைதேயி என காவல்துறையினர் தகவல் வெளியிட்டனர். இந்த நிலையில் முக்கிய குற்றவாளியான ஹுய்ரம் ஹெரோதாஸ் மைதேயின் வீட்டை மக்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த குற்றவாளியின் வீட்டிற்கு தீ வைத்துள்ள சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று பேரை கைது செய்துள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மணிப்பூரில் நிர்வாணமாக இழுத்துச் செல்லப்பட்ட பெண்களில் ஒருவரின் கணவர் இந்திய ராணுவத்தில் பணியாற்றியது தெரியவந்துள்ளது. அதன்படி அசாம் ரெஜிமெண்ட் பிரிவில் சுபேதாரராக இருந்த அவர், நான் நாட்டை காப்பாற்றினேன், என் மனைவியையும் ஊரையும் காப்பாற்ற முடியவில்லை என டிவி சேனல் ஒன்றுக்கு கண்ணீர் மல்க வேதனையுடன் பேட்டியளித்துள்ளார்.